Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யார் நம்மோட இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா, திராவிட முன்னேற்றக் கழக வழக்குரைஞர், திராவிட இயக்க சிந்தனையாளர், திராவிடர் தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் ஐயா ராம வைரமுத்து அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ இந்த இந்து நாளேட்டருடைய தலையங்கத்தில் பிரதமருடைய பேச்சை பற்றி ஒரு விமர்சனம் எழுதியிருக்காங்க. இதில் வந்து பிரதமர் வந்து ஒரு பிளவுவாத பேச்சாக தென்னிந்திய வடநாடு என்று பேசுகிறார் என்று அதில் நிறைய செய்திகள் வருகிறது. அதை பற்றிய தங்களது கருத்துங்க.
அதாவது பொதுவாகவே வந்து நம்ம திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களையோ இல்ல ஒரு தென்னிந்தியர்களையோ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நாம ஏதோ ஒரு பிரிவினைவாத சக்தியை போலவும் இந்திய இறையாண்மைக்கு இந்திய ஒற்றுமைக்கு வந்து நாம் எதிரானவர்களை போல ஒரு பிம்பத்தை வந்து யார் கட்டமைப்பானா, இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் கட்டமைப்பாங்க. இப்போ நம்மளை வந்து ஒரு பிரிவினைவாதிகள் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இன்றைக்கு நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய modi யே அவருடைய பேச்சுக்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி கொண்டிருந்தார். இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து மத ரீதியா பேசினார். ராஜஸ்தான்ல போய் அவர் என்ன பேசினாருன்னா, congress வந்து உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி இஸ்லாமியர்கள் கொடுக்க போகுது, உங்கள்கிட்ட இருக்க நகையெல்லாம் பறிச்சு இஸ்லாமியர்கள் கொடுக்கும் போது உங்களுடைய தாலி கூட இருக்காது அப்படின்னாரு. உங்கள் மங்கள் சூத்ராவை கூட பறிப்பார்கள் எல்லாம் ராஜஸ்தான்ல modi பேசினார். இப்படி மத வெறுப்பு பிரச்சாரத்தை modi செய்து கொண்டார். அடுத்த கட்டமா எப்படி வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப உத்தரப்பிரதேசத்துல என்ன பேசுறாருன்னா, தென்னிந்தியர்கள் வந்து உங்களை உத்தரப்பிரதேசத்துக்காரங்களை ரொம்ப மோசமா பேசுறாங்க, அவர்கள் வந்து உங்களை மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அங்கே போய் வட இந்தியா தென்னிந்தியா என்கிற ஒரு பிரிவினையை அவர் வந்து அடுத்து பேசுறார். நிலத்தை வைத்து மண்ணை வைத்து மக்களை வைத்து ஒரு பிரிவினையை பேசுறார். அப்போ தொடர்ச்சியாக modi யினுடைய பேச்சு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பிரிவினைவாத பேச்சாக இருக்கிறது. அப்போ அதை வந்து மிக பாரம்பரியம் மிக்க ஆங்கில நாளேடான இந்து வந்து ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறார். இந்த தலையங்கம் என்னன்னா, ஒரு பொறுப்புள்ள பிரதமர் பதவியில இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய பிரச்சாரத்துல, அதுவும் 10 ஆண்டு காலம் நீங்க ஆட்சியில இருந்திருக்கிறீர்கள், அப்ப அந்த 10 ஆண்டு காலத்தில் நீங்கள் செய்த சாதனைகளை சொல்லணும். இப்ப எதிர்கட்சி என்ன செய்யணும்னா, நீ 10 ஆண்டுகளை என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுவோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த 10 ஆண்டுகள் நீங்கள் பண்ண சாதனை ஒன்ன கூட ஒரு பிரச்சாரத்துல சொல்லல. இன்றைக்கு நிலவரப்படி 5 கட்டங்கள் முடிந்து விட்டது. ஏறத்தாழ இன்னொரு 100 தொகுதிகளுக்கு தான் தேர்தல் நடக்கணும். எஞ்சிய தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. ஆனா இதுல ஏதாவது ஒரு இடத்துல போய் அவங்க 10 ஆண்டுகள் தாங்கள் செய்த சாதனையை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா எந்த இடத்துல சொல்லல. உள்ளபடியே அப்படி ஒரு சாதனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதனால ஒரு சொல்ல இயலாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அதை சொல்வதை விட்டுவிட்டு மக்களை எப்படி தூண்டுகிறார்கள், மக்களுடைய உணர்வை தூண்டி அதன் மூலமாக வாக்குகளை பெற்று விடலாம் அப்படிங்கிற நடவடிக்கையில இறங்குறாங்க. அதை ஒரு பொறுப்புள்ள பிரதமர் செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியைத்தான் அந்த ஆங்கில நாளேட்டினுடைய தலையங்கம் எழுப்புது.
அப்ப அதுல பல விதமா அவருடைய வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் அவங்க சுட்டி காட்டிக் கொண்டே வருகிறார். முதல்ல வந்து மத ரீதியா பிளவுபடுத்தி பேசினது, அடுத்தபடியாக இப்ப வட இந்திய தென்னிந்திய பிரச்சனைகள்லாம் பேசி எவ்வளவு தூரம் இன்றைக்கு தென்னிந்தியர்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் பகையை உண்டாக்க அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அதாவது வட இந்தியர்கள் அதிகமாக தென்னிந்தியாவிற்கு வருகிறார்கள், இன்றைக்கு பிழைப்புக்காக அவர்கள் வருகிறார். அப்படி வந்து இருக்காங்க. இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து இங்கே கட்டமைத்து இவர்கள் பரப்புகிறார். பொதுவா வந்து பாஜகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்குடைய வேலை என்ன அப்படின்னா, ஒரு பொய்யை உருவாக்குவது, பின்பு அந்த பொய்யை பரப்புவது, இதுதான் அவங்களுடைய வேலை. இப்ப நம்ம எல்லாம் பேசுறோம் அப்படின்னா ஒரு தரவுகளோட பேசுவோம். ஒரு உதாரணத்திற்கு நம்முடைய தமிழக தலைவர் ஆசிரியர் ஒரு கூட்டத்துல பேசுறாருன்னா மேடைக்கு அவர் வரும்போதே ஒரு 10-15 புத்தகத்தோட வருவார். இந்த புத்தகத்துல இத்தனை பக்கம் எடுத்து ஆசிரியர் பேசுவார். இது நம்மை போன்ற பேச்சாளர்களுக்கு அல்ல. ஆனா அவங்களுடைய ஆட்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பொய்ன்னு தெரிஞ்சுதான் அந்த பொய்யத்தான் ஒரு பொய்யை உருவாக்கி அந்த பொய்யவே திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. நீங்க அவன்கிட்ட போய் நீங்க என்ன விவாதிச்சாலும் விவாதிக்க முடியாது, அந்த சொன்ன பொய்யவே மீண்டும் மீண்டும் அந்த பொய்யை சொல்லி கொண்டிருப்பார். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள். அப்ப என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் மூலமா பரப்புறார், ஒரு வதந்தியை பரப்புறார். யாருன்னா மனிஷ் காய்க் அப்படிங்கிற ஒருவர் வந்து பரப்புறார். அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். பின்னாடி இப்படி ஒரு பொய்யை சொன்னதற்காக அவர் கைது செய்யப்படுகிறார். அப்போது பீகாருடைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் வந்து உடனடியாக நம்முடைய முதல்வர் mk stalin அவர்கள்ட்ட பேசுறார். அப்படி ஒரு சம்பவம்லாம் நடக்கலைன்னு சொல்லி இவர் சொல்லி அந்த ஒரு இரு மாநிலங்களுக்கு இடையே வர வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பகை உணர்வு வந்து உடனடியாக ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியால தடுக்கப்பட்டது. அதே போல இங்க மனோஜ் காய்ப்பு வந்து கைது செய்யப்பட்டார். மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டு அவர் சிறையில் வைக்கப்பட்டார். அப்போ வந்து அவர் மனிஷ் காய்ப்பு வந்து என்ன பண்றாரு, அடுத்து இப்போ விடுதலை ஆயிட்டார். அந்த வழக்கு இருக்கிறது, ஆனால் இப்போ பிணையில் விடுதலை ஆகிவிட்டார். இப்போ மிக சமீபமாக கடந்த வாரம் வந்து மனுஷ் காய்ப்பு என்ன பண்ணிருக்காருன்னா பாஜக போய் சேர்ந்திருக்கார். இந்த பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்பதை போல யார் சொல்லி அந்த வேலையை செய்தாரோ இன்றைக்கு நீ வெளிப்படையாக அவர்களிடம் போய் சேர்ந்திருக்கிறார். இதை வந்து அந்த இந்து ஆங்கில நாளேடு சொல்லுது. இப்போ நீங்க இப்படி ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டிய ஒரு நபரை, அதற்கு காரணமாக இருந்த ஒரு நபரை இன்றைக்கு வந்து நீங்க அதிகாரப்பூர்வமாக பாஜகவிலே சேர்த்திருக்கிறீர்கள். காரணம் என்னன்னா, முதல்ல அவர் பாஜக தான் அந்த வேலையை பார்த்தார், அது வேற விஷயம். திரைமறைவிலே அவர் வந்து இருந்த அந்த வேலையை பார்த்தவர் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக பாஜகவிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார். அப்போ நீங்க வந்து இந்த பிரிவினவாத பேச்சை, இதை ஒரு வதந்தியை தூண்டி இந்தியாவுடைய இறையாண்மையை கேலி கூத்தாக்குவதை நீங்கள் வந்து அதற்கு துணை நிற்கிறீர்கள் என்ற பொருள் தானே அப்படிங்கிற மாதிரியான அந்த தலையங்கத்திலே வந்து தி இந்து ஆங்கில நாளேடு வந்து பாஜகவிற்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடிக்கு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க தொடர்ச்சியாக ஒரு காலத்தில் வந்து ஊடகங்கள் வந்து எப்படி இருந்ததுன்னா, நீங்க இந்த இம்சை அரசன் 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் வந்தது. வடிவேலு வந்து தலையை மட்டும் மறைச்சிருப்பார். பக்கத்துல வந்து இன்னொருத்தன் வந்து இன்னும் தலையை மட்டும் மறைத்து கொண்டு, தலை மட்டும் தான் வடிவேலுக்கு தெரியும், கீழெல்லாம் மறைச்சிருப்பார். இன்னொரு ஒரு பக்கத்துல ஒரு பயில்வான் இருப்பான், அவனுக்கு தலை மட்டும் மூடி இருக்கும், அந்த உடல் இருக்கும். இந்த உடலோடு இந்த உயிர் பொருந்த, இந்த முகம் பொருந்த போகிறது அப்படின்னு வடிவேலு. அதை போலத்தான் இந்தியாவினுடைய ஊடகங்கள் மோடிங்கிற ஒரு 23ஆம் புலிகேசிய ஏதோ ஒரு மிகப்பெரிய மன்னரை போல இத்தனை காலம் காட்டிக் கொண்டிருக்கார். ஆனால் இன்றைக்கு வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வந்து பத்திரிகைகளுக்கு ஓரளவு தெரிந்துவிட்ட காரணத்தினாலே இப்போது அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக ஆதரவு என்ற அந்த முகமுடியை இன்றைக்கு கலட்ட தொடங்கி இருக்கிறார். அதன் விளைவுதான் இப்ப இந்து ஆங்கில நாளேட்டோட இப்படி ஒரு தலையங்கமா இருக்கட்டும். இதே போல கார்டியன் ஒரு பத்திரிகை, அந்த கார்டியன் ஆங்கில பத்திரிகையில பாத்தீங்கன்னா அமித்ஷாவினுடைய பின்புலத்தை எல்லாம் சொல்றோம். அமித்ஷா வந்து எப்படி என்னெல்லாம் தவறு பண்ணாரு, அவர் குஜராத்திலே உள்துறை அமைச்சராக, மாநில உள்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த சொராப்தீன் அப்படிங்கிறவரையும் அவருடைய மனைவியும் இருவரையும் போலியாக என்கவுண்டர் செய்த அந்த வழக்கெல்லாம் சொல்லி அதை சிபிஐ விசாரித்தது. அப்போ எப்படிப்பட்டவர் அமித்ஷாங்கிற உண்மை முகமுடியை இன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அப்போ இது எல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பாக ஜி நியூஸ் அப்படிங்கிற சேனல் வந்து பிரதமர் modi சம்பந்தப்பட்ட எந்த செய்திகளையும் நாங்கள் ஒளிபரப்ப மாட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அப்போ ஊடகங்களுடைய இந்த சமீபத்திய நடவடிக்கைகள் வந்து எதை காட்டுகிறது என்றால் ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது அப்படிங்கிறதான் இந்த ஊடகங்களுடைய நடவடிக்கைகள் காட்டுது. அப்போ இதுதான் மேலும் மேலும் இந்த பாஜகவினரை கலவரப்படுத்துகிறது. எதையாவது செய்து இன்னொரு 100 இடம், ஏன்னா அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தால் நீங்க வந்து நாங்க 400 இடத்தை வெற்றி கொள்வோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இன்றைக்கு ஏறத்தாழ 400 தொகுதிக்கு தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் இருக்கிறது 100 இடங்களுக்கு தான் தேர்தல் நடக்கணும், 6வது கட்டம் 7வது கட்டம். ஆக அப்படி பார்த்தால் நீங்கள் வென்ற உங்களுடைய 360 தொகுதியில உங்க வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அவங்களோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் 100 தொகுதி தான் இருக்கு. அப்ப மித்த இருக்க 90% இடங்கள் வந்து ஏறத்தாழ முடிவடைகிற நிலையில நீங்க வந்து என்ன செய்திருக்கணும், அப்ப கிட்டத்தட்ட ஒரு 350 360 இடங்களில் அவர்கள் வெற்றி பெறணும். ஆனால் களத்திலிருந்து வருகிற தகவல் என்ன அப்படின்னா, அவர்கள் 100 கூட இன்னைக்கு நிலைமைக்கு தாண்ட முடியாது. இதுவரை நடந்து முடிந்திருக்கிற இடங்களில் அவர்களால் 100 கூட தாண்ட முடியாது என்கிற நிலை. அப்போ அதனால் தான் அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் கலவரப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் இந்த ஊடகங்களுக்கு அது தெரிந்த காரணத்தினால்தான் ஊடகங்கள் வந்து அப்படியே தன்னுடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற தொடங்கி இருக்கிறார்.
ஊடகங்கள் ஒருபுறம் தங்களது நிலைப்பாட்டை மாற்றுகிறது, தேர்தலுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று அவர்கள் ஊகித்து விட்டார்கள். அதே போல உத்தரப்பிரதேசத்தில் வந்து rahul gandhi அவர்களும் அகிலேஷ் யாதவும் பிரச்சாரத்துக்கு செல்கிற போதே மக்களுடைய கூட்டம் கட்டுக்கடங்காமல் போய் அவருடைய ஆர்வம் அதிகமாகி மிக மோசமான அளவுக்கு அவர்கள் வந்து உற்சாக மிகுதியினால மேடை நோக்கி வருவதையும் ஆதரவு குரல் எழுப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. இவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கிற போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்தது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மிகப்பெரிய அளவுக்கு ரெண்டு தலைவர்கள் பேசுகிறார்கள், லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுகிறது என்றால் அங்கே காவல்துறை இருந்தது மாதிரியே தெரியவில்லையே.
அதாவது பொதுவாகவே நீங்க நான் சொன்ன விஷயம் தான். அதாவது என்னன்னா, இனி பாஜகவினுடைய வரலாறை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், எங்கெல்லாம் கலவரம் வெடிக்கிறதோ அங்கெல்லாம் அதை வைத்து அவர்கள் வளர்வார்கள். குஜராத்ல தொடர்ச்சியாக ஆட்சியில இருக்கிறார்கள். modi என்கிற பிம்பம் வந்து ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்டு இன்றைக்கு அவர் வந்து இந்தியாவுடைய தலைமை அமைச்சராக 10 ஆண்டு காலம் இருந்தார்னா, இதுக்கு பின்னணியில இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒற்றை வரியில சொல்லிடலாம், கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமும் அதை தொடர்ந்து நடந்த குஜராத் கலவரமும் தான். இந்த கலவரத்தால் பயனடைந்தவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைக்கு நீங்க ஊடகங்கள்ல பார்க்கலாம், இன்றைக்கு மோதி கொண்ட ஒரு இருவர், அதாவது வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப அப்படியே கீழே விழுந்து அப்படியே கண்ணீர் சிந்தி கையெடுத்து கும்பிட்ட மாதிரி இருக்கும். அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அப்போ அவரை துரத்தி கொண்டு போய் அவரை வெட்ட போனா ஒரு இந்து ஒருத்தர். ஆனா இன்றைக்கு அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்தது ஒரு ஊடகங்களில பேட்டி தருகிறார்கள். நான் வந்து அன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு இதுல அப்படி செஞ்சுட்டேன், எங்கள் இருவருடைய வாழ்க்கையும் பாழாகி விட்டது, இன்றைக்கு தான் எங்களுக்கு புரியுது, மதம் மனிதர்களுக்கு எதையும் செய்யாது, மனிதன் தான் முக்கியம் அப்படிங்கிறத இப்ப நாங்க உணர்ந்துட்டோம்னு சொல்றாங்க. ஆக அந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் யாரும் அதனால் பலனடையவில்லை. ஆனால் உண்மையிலேயே அந்த கலவரத்தால் பயனடைந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா modi. அவர்தான் வந்து அன்றைக்கு குஜராத் முதல்வர் என்கிற இடத்தை தாண்டி இன்றைக்கு அவர் பிரதமராயிருக்காருன்னா அதுக்கு காரணம் வந்து இதுதான் காரணம். ஆக இப்படி எங்கெல்லாம் நீங்க ஒரு வெற்றியை பெற முடியும்னா கலவரத்தை உண்டாக்கி தான் பெற முடியும். உதாரணத்துக்கு நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், கன்னியாகுமரி பகுதிகளிலும் கோவை பகுதிகளில் மட்டும்தான் பாஜக ஓரளவு பலம் பெற்றிருக்கிறது. காரணம் என்னன்னா, கன்னியாகுமரியில 80களில் நடைபெற்ற மண்டைக்காடு கலவரம், அதே போல வந்து 1998 வந்து கோவையிலே நடைபெற்ற குண்டுவெடிப்பு, அதை தொடர்ந்து நடைபெற்ற கோவை கலவரம், இதுதான் பாஜகவிற்கு அந்த பகுதியில ஓரளவுக்கு செல்வாக்கை பெற்றிருக்கிறது. ஆக இப்படி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு வந்து இளம் சிங்கங்களாக எப்படி அகிலேஷும் ராகுலும் இன்றைக்கு ஒன்றாக நின்று பிரச்சாரத்துக்கு வர்றாங்கன்னா ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தையும் அது உற்சாகப்படுத்துது. ஏன்னா இத்தனை நாள் வந்து உத்தரப்பிரதேசத்தை ஒரு அடிப்படையாக வைத்துக் கொண்டு தான் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி இந்த இரண்டு முறையும் பற்றார்கள். ஆனால் இந்த முறை வந்து அவர்களுடைய கூடாரம் உத்தரப்பிரதேசத்தை கலகலக்க போகிறது அப்படிங்கிறத வந்து அகிலேஷுக்கும் ராகுலுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வரவேற்பை பார்த்தால் நம்ம உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ அந்த கூட்டத்தில் நம்ம ஒரு ஆட்சி நடக்குது, அங்கே மாநில ஆட்சி நடக்கிறது. அப்போ அதை ஆளுகிற முதல்வர் யோகி என்ன செய்யணும்? அந்த இருவரும் தலைவர்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்களுக்கு முறையான பாதுகாப்பை தர வேண்டும். ஆனா இது வேண்டுமென்றே தராமல் இருந்து அதன் விளைவாக ஏதாவது அதை வைத்து ஏதாவது ஒரு கலவரம் நடக்கணும், ஒரு இது நடக்கணும், அதை வைத்து நாம் இன்றைக்கு வெற்றி பெற்று விட வேண்டும் என்கிற ஒரு குரூர மனப்பான்மையோடு தான் அவர்கள் செயல்பட்டு.
அதே போலவே குஜராத் மாநிலத்திலே இப்போது வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து பெருத்த ஆதரவு, அந்த பிரச்சார கூட்டங்களிலே மக்களுடைய எழுச்சியையும் காண முடிகிறது. இப்போ இது ரெண்டையும் பொருத்தி பார்க்குறப்ப உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லேயும் எங்கு பாஜக வலுவாக இருந்ததோ அந்த இடங்கள் கூட இன்றைக்கு அவர்களுக்கு கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது போல நமக்கு ஒரு காட்சி தெரிகிறது.
ஆமாங்க, குஜராத்லேயே பாத்தீங்க அப்படின்னா முதலில் வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர் மீண்டும் நாடாளுமன்ற வெற்றிக்கு போட்டியிடுகிறார். அப்ப அவர் பாத்தீங்கன்னா அந்த ராஜ்புத் சமூகத்தை பற்றி ஒரு இதா பேசுறார். அப்போ அது வந்து அந்த பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு இதை கிளப்புது. இந்த ஒட்டுமொத்த சமூகமும் கூடி நின்று நாங்கள் வந்து, அதாவது என்ன பேசுறாருன்னா அவரு, இந்த ராஜ்புத் சமூகம் வந்து ஆங்கில ஆட்சி காலத்தில் அவர்களோடு பெண்ணு கொடுத்து பெண் எடுக்கிற அளவிற்கு வந்து உறவோடு இருந்தது அப்படின்னு பேசுறாரு. அப்போ இது வந்து அந்த சமூகத்தை பாஜக அந்த ஆங்கிலேயர்களோடு மிக அணுக்கமாக இருந்தார்கள் என்று சொல்லி அந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே ஆங்கிலேயர்களுக்கு சேவகம் செய்துவிட்டு அவர்களால் பலனடைந்த 3% பேர் யாருன்னு உலகம் முழுக்க தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதை விடுத்து விட்டு இன்னொரு சமூகத்தை அப்படி ஒரு பெயரை சொல்லும் பொழுது அப்போ அவர்களுக்கு வந்து கொந்தளித்து போய் அவர்கள் வந்து சொல்றாங்க, அந்த வேட்பாளரை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கோருகிறார். ஆனா இவங்க கடைசி வரைக்கும் அந்த வேட்பாளரை மாற்றுவதற்கு தயாராக இல்லை. அப்ப அந்த ஒட்டுமொத்த அந்த சமூகம் வந்து கூடி நின்று நாங்கள் இவங்களுக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு செய்து அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் குஜராத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் தான் அந்த ராஜ்புத் சமூகம். அப்போ அவங்க நாங்க ஓட்டு போட மாட்டோம்ன்றாங்க. அதே போல கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே குஜராத்திலே பாஜக வந்து ஆட்சியை பிடித்ததற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அங்கே ஆம் ஆத்மி வந்து தனியாக போட்டியிட்டது. அப்போ ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை வந்து ஆம் ஆத்மி கொஞ்சம் பிரிச்சிருச்சு. அப்போ congress கூட்டணிக்கு வந்து விழ வேண்டிய வாக்குகள் தான் அந்த அதிருப்தி வாக்குகள். அப்ப அதை ஆம் ஆத்மி ஒருவேளை ஒரே அணியில் நின்றிருந்தால் இன்றைக்கு பதில் இல்லை, குஜராத் போன சட்டமன்ற தேர்தலிலேயே பாஜக வீழ்த்தியிருக்க முடியும். அப்ப இம்முறை வந்து அது உணர்ந்திருக்கிறார்கள், ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணிக்குள் இருக்கிறது. அப்போ அங்கே குஜராத்திலே தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஒரே ஆட்சி. அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அங்கே இருக்கு, ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பலை இருக்கிறது. அதற்கு எதிரான அணி வந்து ஒரே அணியாக இருக்கிறது. அப்ப அது வந்து இந்தியா கூட்டணிக்கு குஜராத்தில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கு. ஆக இந்த முறை பாத்தீங்கன்னா எதெல்லாம் நீங்க பலமோ, அதாவது எங்கெல்லாம் பாஜக கடந்த முறை பெருவெற்றி பெற்றதோ அந்த இடங்களில் இங்கே வெல்ல முடியாதுங்கிறது இங்கே ஒரு மிகப்பெரிய இதா இருக்கு. இப்போ தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் கடந்த முறையும் வெல்ல முடியாது, இந்த முறையும் வெல்ல முடியாது. ஆனால் கர்நாடகா எடுத்துக்கொண்டாலோ, மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டாலோ, குஜராத் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த முறை வென்ற இடங்கள். ஆனால் இன்றைக்கு அதே போன்ற வெற்றியை அவர்கள் பெற முடியாது. குஜராத்லயோ இல்லை உத்தரப்பிரதேசலையோ முழு வெற்றியை இந்தியா கூட்டணி பெறவில்லை என்று சொன்னாலும் கூட அங்கே ஒரு பாதிக்கு பாதி வந்தாங்கனால அது மிகப்பெரிய விஷயம். அப்போ அது வந்து பாஜகவை வந்து நீங்க அவர்கள் எதிர்பார்க்கிற அந்த இலக்கை அடைய விடாமல் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியாக இருக்கும். அப்போ இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாஜக அல்லாத மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் ஏற்கனவே மொத்தமாக ஸ்வீப் பண்ணி கொடுக்கும், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள். அப்ப இதோட நீங்க பாஜகவின் கோட்டை என்று கருதப்படுகிற மாநிலங்களிலேயே ஒரு பாதி இடங்களை வென்றீர்கள் என்று சொன்னால் அவர்கள் பேசுகிற அந்த 400 உண்மையிலேயே இந்தியா கூட்டணிக்கு வந்துடும்.
இப்போ டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் இடைக்கால பிணையில் வெளியே வந்ததுக்கு பிற்பாடு அவருடைய பிரச்சாரம் ரொம்ப அளவுக்கு சூடு பிடித்து மக்களிடையே சென்று பேசுகிறார். ஒவ்வொரு மாநிலமாக சென்று வருகிறார். இவ்வாறு சென்று வருகிற போது அவர் சிறையிலேருந்து வெளியில வந்தோடனே மக்களுடைய ஆதரவு அவருக்கு அதிகமாக இருக்கிறது. பிரதமர் மோடியை நோக்கி தினமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். modi எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் சிறையில் அடைத்து விடுவார் என்றெல்லாம் அவர் பேசி வருகிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வருகை, அதாவது ஒரு இடைக்கால பிணையை பெற்றுவிட்டு அவர் சிறையிலிருந்து வெளிவந்து பரப்புரை களத்திற்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதே பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா தேர்தல் நெருங்குகிற நிலையில்தான் அவர்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்தார். இப்போ கைது செய்து ஆம் ஆத்மி அதோடு கலகலத்து விடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆம் ஆத்மி வெற்றிகரமாக தேர்தல் பயணத்தை தொடங்கியது. இடையிலே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் இடைக்கால பிணையை பெற்றுவிட்டு அவரும் இன்றைக்கு பரப்புரையிலே இணைந்து விட்டார். அவர் கேட்கிற கேள்விகள் அனைத்துமே மக்கள் மத்தியில ஒரு நியாயம் கேட்கும் கேள்விகளாக இருக்கிறது. ஏன்னா நான் என்ன காரணத்திற்காக நான் சிறை அடைக்கப்பட்டேன்? அதாவது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கு இருக்கிறது, அந்த வழக்கில் கைது அப்படிங்கிறது வந்து அது வந்து தவிர்க்க முடியாத சூழலில் தான் ஒரு வழக்குல வந்து ஒரு கைது இருக்கணும். ஏன்னா அவர்களை வெளியிலே வைத்திருந்தால் இவர்கள் வந்து இதனால சிக்கல் வரும், அப்படியெல்லாம் இருக்கிற நிலையில் தான் ஒரு கைது செய்யும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், முதல்வர், அவர் அப்படி நிலையில இருக்கும்போது அந்த இடத்துல கைதே அவசியம் இல்லை. ஆனால் வேண்டுமென்றே அவர்கள் கைது செய்தார்கள். நான் கைது செஞ்சுட்டா நம்ம ஆம் ஆத்மி இதை வைத்து மிரட்டி பார்க்கலாம், அவர்கள் வந்து இந்தியா கூட்டணியை விட்டு விலக வைத்து விடலாம் அப்படின்லாம் அவங்க நினைச்சாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டித்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து துணிவோடு நின்றார். இடைக்கால பிணை கிடைத்து இன்றைக்கு வெளியே வந்து பாஜகவினோடு கேள்வி எழுப்பி கொண்டது. அவர் எழுப்புற கேள்விக்கு பாஜகவிடமிருந்து ஏதாவது பதில் வருகிறதா அப்படின்னு பார்த்தா ஒரு பதிலும் இல்லை. ஆனால் அவர் முன்வைக்கிற கருத்துக்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர் என்ன சொல்றாரு, இதே நிலை தொடருமேயானால் இந்தியா கூட்டணி ஒருவேளை வெற்றி பெறாம பாஜக வந்துருச்சுன்னா இந்தியா கூட்டணியினுடைய மற்ற தலைவர்களும் கூட கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஒரு இரண்டு முதல்வர்கள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஜார்க்கண்டினுடைய முதல்வர் சிபு சோரன் கைது பண்றாங்க. அதே போல இங்கே வந்து ஹேமந்த் சோரன் கைது பண்றாங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சரை கைது செய்யறாங்க, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை. இப்படியெல்லாம் நிலை இருக்கிறது அப்படிங்கிறத அவர் தீவிரமாக எடுத்து சொல்லுகிறார். அப்ப இது வந்து மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பை பெறுகிறது. நான் அவர் உள்ள இருந்துட்டு வர்றாரு அப்படின்றப்ப அவர் சொல்லுகிற நியாயம். அப்ப உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன சொல்ல வர்றாரு, பாஜக வெற்றி பெற்று விட்டால் இந்தியா கூட்டணி தலைவர்லாம் சிறைக்கு போவாங்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அப்படி அவர்கள் சிறைக்கு போக தேவையில்லை அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்ப அதிலிருந்து வரியை பிடித்து கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விட்டால் நான் சிறைக்கு போக தேவையில்லை அப்படின்னு கெஜ்ரிவால் பேசுறாரு, இது வந்து உச்சநீதிமன்றம் விதித்த நிபந்தனைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவருடைய நிபந்தனைக்கின் பேரில் அவருக்கு அளிக்கப்பட்ட இடைக்கால பிணையை வந்து ரத்து செய்ய சொல்லி அமலாக்கத்துறை போகுது.
அப்போ இவர் வந்து எப்படி நான் இப்படி பேசலாம், நான் இப்படித்தான் பேசினேன் அப்படிங்கிற விவரத்தை வந்து இவர்கள் வழக்கறிஞர் தரப்பு வழக்கறிஞர் வந்து அதை தெளிவுபடுத்துகிறார். அப்போ தெளிவுபடுத்திய பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து விட்டார்கள். அமலாக்கத்துறையினுடைய அந்த நிபந்தனையை மீறிட்டாரு அப்படி, அதனால அவருடைய இடைக்கால பிணையை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிய அந்த கோரிக்கை மனுவை வந்து உச்சநீதிமன்றம் நிராகரித்து விட்டார். அப்போ வந்து அவர் கண்டிப்பாக அவர் சொல்ற உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து நீங்க வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி, அப்ப இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு இவர் உள்ள போக மாட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்? இவருக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனை இவர் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் இடைக்கால பிணை. ஜூன் 1 வந்து இவர் மீண்டும் சிறைக்கு வந்து விட வேண்டும். ஆகவே வந்து இவர் இப்படி பேசியிருக்க மாட்டார். அதனால் ஜூன் 1க்கு முன்பாக நிபந்தனை ஜாமீனை வந்து நாம் தளர்த்த வேண்டிய ரத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்திருக்கிறது. அப்போ இவங்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, இப்போ இதை எப்படியாவது கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரத்தை தடுத்து அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பிவிட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் நீதியரசர்கள் மிக தெளிவாக அதை கையாண்டு அந்த அப்படிப்பட்ட அமலாக்கத்துறையினுடைய கோரிக்கையை அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்.
கடைசி கட்ட தேர்தல் வரைக்குமே அவர் இருக்கிறார், அப்படித்தானே சொல்ல முடியும்? இடைக்கால பெயில்.
ஆமா, அதாவது அவர் கொடுக்கப்பட்ட இடைக்கால பிணையே வந்து இறுதிக்கட்ட தேர்தல் வரை அவர் பரப்புரை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி தான் அவர் கொடுக்கப்பட்டது. அதனால்தான் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு வந்து இது கொடுத்திருந்தாங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்த பிணை இப்போது ரத்து செய்து வைத்து விட்டோம்னால் அடுத்த 2 கட்டங்களுக்கு அந்த 100 தொகுதிகளுக்காவது கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரத்தை நம்ம தடுத்து நிறுத்தி விடலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம். அது வந்து பலிக்கவில்லை.
இந்த தேர்தலில் மோடியினுடைய எந்த பிரச்சாரமும் பலிக்கவில்லை. அதே போல அமித்ஷாவுடைய பிரச்சாரம் கூட அவர் கூட கடுமையான அளவுக்கு பிரச்சாரம் செய்யவில்லை. போல. அவர் வந்து ஒரு நமக்கு தோல்வி வந்து விட்டது என்று உணர ஆரம்பிச்சிட்டாரான்னு தெரியல. அவருடைய பிரச்சாரம் குறைவாக தானே இருக்கிறது.
ஆமா, குறிப்பாக இப்ப மதுரையில எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு முதல் கட்ட தேர்தலின் போது தமிழ்நாட்டில் வந்து மதுரைக்கு அவர் வந்து ரோட் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க முதல்ல. ஆனா மதுரை நிகழ்வு வந்து மதுரையிலையும் சிவகங்கையிலையும் பண்ணியிருந்தாங்க. சிவகங்கை நிகழ்வு வந்து ரத்து செய்யப்பட்டது. மதுரைக்கு மட்டும் அவசரமா வந்துட்டு அப்படி லைட்டா ரோட் ஷோ முடிச்சு. அப்ப இது எல்லாமே அவர் பாத்தீங்கன்னா ஒரு பெயரளவுக்கு தான் அவங்க பண்றாங்களே தவிர முழு வீச்சிலே வந்து இந்த முறை வந்து அவர்களுடைய பிரச்சார சுற்றுப்பயணம் இல்லை.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றிங்க.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.